Welcome to Jolly Scout. நான் உங்கள் doctor R Senthilkumar, leader trainer scouts. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், ஸ்கவுட்டோட கைடோட குறிக்கோள், அதாவது மோட்டோ அப்படிங்கிறது, மோட்டோ அல்லது குறிக்கோள் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது ஒரு நோக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. Be prepared, be prepared தமிழில் தயாராக இரு, தயாராக இரு அப்படிங்கிறதாங்க நம்ம ஸ்கவுட்டோட கைடோட மோட்டோ. சரிங்க, இப்போ எப்படி நாம் தயாராக இருக்கணும் அப்படின்னு சொன்னால், ஒன்று மனதளவில் தயாராக இருக்கணும். எப்படி அப்படின்னா, எந்த ஒரு செயலாக இருந்தாலும் நாம் அதை செய்வதற்கு தயாராக இருக்க வேண்டும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், நிறைய பேருக்கு உதவி தேவைப்படலாம். ஒரு விபத்து நடக்குது அப்படின்னு சொன்னால், அந்த விபத்தில் போய் இந்த உயிரை காப்பாற்ற நம்மால் முடிஞ்ச உதவி செய்யலாம். அப்படி செய்வதற்கு நம்முடைய மனசு தயாராக இருக்க வேண்டும். ஒன்று. அடுத்தது ஒன்று, உடல் ஒத்துழைக்க வேண்டும். அப்போ உடம்பு எப்படி இருக்கணும் அப்படின்னு சொன்னால், ஒன்று நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருக்கணும், இன்னொன்று ஆக்டிவாக இருக்கணும். இது ரெண்டும் இருந்தால் தான் நம்ம என்ன செய்ய முடியும், ஒரு செயலை நம்ம சிறப்பாக செய்ய முடியும். பிறருக்கு உதவி செய்தல் அப்படிங்கிற விஷயம். அப்போ எந்த வகையில் வேணாலும் எல்லாருக்கும் உதவி தேவைப்படும். அந்த உதவி செய்வதற்கு மனதளவில் தயாராக இருக்க வேண்டும், உடல் அளவில் சுறுசுறுப்பாகவும் ஒரு தைரியத்தினுடன் இருக்க வேண்டும். இதைத்தான் நம்ம பி ப்ரிப்பேர்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பி ப்ரிப்பேர்டு, தயாராறு அப்படிங்கிறது எதன் மூலமாக நம்ம நிறைவேற்றி கொள்ளலாம் அப்படின்னு சொன்னால், மூன்று வகையில் நம்ம நிறைவேற்றி கொள்ளலாம். எப்படின்னு கேட்குறீங்களா? ஒன்று, ஃபிசிக்கலி ஸ்ட்ராங் அப்படிங்கிற விஷயம். இப்போ மென்டலி அவேக் அப்படின்னு சொன்னால், இப்போ யாருக்கோ ஒரு உதவி தேவைப்படுது அப்படின்னு சொன்னால், நம்ம உடனடியாக என்ன செய்யணும், அந்த உதவி செய்வதற்கு நம்ம தயாராக இருக்க வேண்டும். அது ரொம்ப முக்கியமானது. அப்போ மனசு அந்த உதவி செய்வதற்கு ஏற்றுக்கொள்ள வேண்டும், தயாராக இருக்க வேண்டும். அதை மென்டலி அவேக் அப்படின்னு சொல்கிறாங்க. மூணாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், மாரலி ஸ்ட்ரெயிட் அப்படிங்கிறாங்க. மாரலி ஸ்ட்ரெயிட்னா செய்யக்கூடிய ஒரு உதவி பிறருக்கு நன்மையை விளைவிக்க வேண்டும் அப்படிங்கிறதாங்க, இல்லைங்களா? உதவியாக இருக்க வேண்டும், உபத்திரவாதமாக இருக்கக்கூடாது இல்லையா? நான் போய் உயிரை காப்பாற்றுறேன்னு சொல்லிட்டு நாம் அவங்கள தொந்தரவு பண்ணக்கூடாது. அதுதான் சொல்கிறாங்க. செய்யக்கூடிய உதவி நேர்மையான வகையில் இருக்கணும், முறையாக இருக்கணும், சரியாக இருக்கணும் அப்படிங்கிறதான் சொல்கிறாங்க. இதுதான் மாரலி ஸ்ட்ரெயிட் அப்படிங்கிற விஷயம். இந்த வீடியோவை பார்த்தீங்களா? அடுத்த ஒரு நல்ல சாரண இயக்கத்தில் கூடிய நல்ல விஷயத்தோடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.